Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் டூப்பர் கலெக்ஷன் தான். எல்லாமே ஆடி ஆஃபர்ஸ் இருந்தாங்க. அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அண்ட் பியூட்டிஃபுல்லான ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டோலா சில்க்குங்க. நல்ல ஒரு சாஃப்டான சில்கி டச் டோலா சில்க் தான். இந்த மாதிரி உங்களுக்கு லாவெண்டர் கலரில் பார்டர் ஷேட் வந்துடுது, ப்ளூ கலரில் வந்துடுது. சாரி ஃபுல்லாக நல்ல சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது உங்களுக்கு. அண்ட் இந்த சாரிக்கு வந்து உங்களுக்கு பல்லு வரலாம். அண்ட் வந்து ஜாலர் ஒர்க்கோட பல்லு வரலாம், ப்ளவுஸ் வரலாம். இந்த சாரிக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் வரலாம். ஸோ கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வரலாம், இல்லைன்னா சிலது ரன்னிங் ப்ளவுஸ் வரலாம். ஸோ நம்ம சாரிக்கு மட்டும்தான் இப்போ ப்ரைஸ் நம்ம சொல்ல போகிறோம். ப்ளவுஸ் வந்துட்டு சிலதில் ரன்னிங் வரலாம், சிலதில் கான்ட்ராஸ்ட் கலர் வரலாம். ஸோ சாரிக்கு சம்மந்தமே இல்லாமல் கூட ப்ளவுஸ் வரலாம். அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது ஒரு சாரிக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், மல்டி பர்பஸாக. சூப்பரான சாரி. இந்த சாரியோட ரேட் வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட் இரநூத்தி அறுபது ரூபா மட்டும்தாங்க. ஒன்லி சாரீஸ் மட்டும்தான் உங்களுக்கு, ப்ளவுஸ் கேரண்டி இல்லை. சாரீஸ்க்கு மட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபைவ் தேர்ட்டி மீட்டருக்கு எபோவ் தான் இருக்கும். ஸோ இரநூத்தி அறுபது ரூபா மட்டும்தாங்க உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஒரு சிலதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்கும், ஒரு சிலதுக்கு சாரி கலர்லேயே ப்ளவுஸ் இருக்கலாம். So by your luck. So ஆஃபரில் கிடச்சிருக்கு, ஆஃபர் சாரீ. ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. டூ சிக்ஸ்டி ஒன்லி, இரநூத்தி அறுபது ரூபா. நல்லா இக்கட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஜாலர் ஒர்க் வச்சு dola silk saree two sixty only shipping ஃப்ரீயோட miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள் நம்மக்கிட்ட, கேஷ் ஆன் டெலிவரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரௌன் அண்ட் மஸ்டர்ட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி சேம் கலரில் நமக்கு நிறைய டிசைன்ஸ், இதே டிசைன் இதே கலர் வரலாம், பார்டர் கலர் மட்டும் மாறி வரும். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி நான் ஒன்று எல்லா சாரியுமே காமிச்சிடுறேன். டூ சிக்ஸ்டி மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட ஜாலரோட வந்துடுது உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் அழகான ஜரி பார்டரோட வந்துடுது உங்களுக்கு. ஒன்லி இரநூத்தி அறுபது ரூபா மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீ. ஷிப்பிங் ஃப்ரீ அப்படிங்கிறது தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும்தான், அதர் ஸ்டேட் நெக்ஸ்ட் ஆகும். ப்ளூ கலரில் உங்களுக்கு ஏதாவது சின்ன மைல்டாக அதாவது த்ரெட் மிஸ்டேக்ஸ் வரலாம், மற்றபடி டேமேஜஸ் இருக்காது. ப்ளூ கலரில் உங்களுக்கு ரொம்ப அழகான இந்த மாதிரி ஜரி பார்டர் வந்துடுது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கொஞ்சம் கிளியராக எடுத்து சென்ட் பண்ணிடுங்க. Two sixty. Next பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி பார்டர் த்ரெட் ஒர்க் பார்டரோடு வந்துடுது. நல்ல ஒரு maroon colour with pink colour combination, two sixty மட்டும்தான். இது வந்து brown with yellow mustard, green with green தான், டார்க் க்ரீன். பிளாக்காக இருந்தாலும் ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. பிளாக் அப்படிங்கிறதுக்காக நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ண பண்ணுறதுல, அதுவும் ஆஃபர் சாரீஸில் நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறது இல்லைங்க. ஸோ உங்களுக்கு ஓகேனா பார்த்துட்டு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளாக் தான், கிரே வித் பிளாக் கலரில் வந்திருக்கு.
Red and அழகான ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு ஜாலர் ஒர்க்கு, ரெட் கலரில், மெரூன் கலரில், பீகாக் ப்ளூ அண்ட் நேவி ப்ளூவில் வந்துடுது. சூப்பராக இருக்குது எல்லா சாரி. டூ சிக்ஸ்டி மட்டும்தான். நெக்ஸ்ட்டு செம்மையான ஒரு கலர். கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சாரியோட ஃபுல் வியூவும் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் உங்களுக்கு போத் சைடுமே பார்டர் வந்துடும். இந்த மாதிரி பார்டர் வந்துடும். பல்லுல வந்துட்டு உங்களுக்கு ஜாலர் ஒர்க் வந்துடும். ப்ளவுஸ் வந்துட்டு இப்போ இந்த சாரிக்கு வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து பல்லு இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கும். ஸோ சாரிக்கு மட்டும்தான். சில சாரிக்கு கான்ட்ராஸ்ட் வந்து வேறு ஏதாவது ஒரு ப்ளவுஸ் வரலாம். ஸோ உங்களுக்கு சாரிக்கு மட்டும்தான் பைசா டூ சிக்ஸ்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சூப்பரான பர்பிள் கலரில் ஜாலர் ஒர்க்கோட ஷிப்பிங் ஃப்ரீயோட இரநூத்தி அறுபது ரூபாங்க. மெரூன் கலர் டெய்லி வேர்க்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த சாரி. டெய்லி நீங்கள் ஒரு சாரி வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு ப்ரௌன் அண்ட் பர்பிள் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜாலர் வராது. இந்த சாரிக்கு ஜாலர் வராது. இது டூ ஃபிஃப்டி வரும். ஸோ அடுத்து ஒரு பத்து சாரி இருக்குது. அதில் வந்து ஜாலர் ஒர்க் வராது, டசல்ஸ் வராது. டூ ஃபிஃப்டி. இந்த சாரி வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும். ஸோ கலர்ஸ் நல்ல அழகான மெரூன் கலர். இக்கட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் சாரிக்கு சூப்பராக கொடுத்துறாங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இல்லைன்னா ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கும். பட் ப்ளவுஸ் கண்டிப்பாக இருக்கும். எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் இருக்கும். இது வந்து ஜாலர் இல்லாத சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். சூப்பர் கலர். எல்லா கலர்ஸுமே அண்ட் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு சில்கி டச்சில் வரக்கூடிய டோலா சில்க் தான். அண்ட் ஜரி பார்டரோடு வந்துடுது உங்களுக்கு. செம்ம சூப்பராக இருக்குது. பியூட்டிஃபுல் சாரீஸ். இது எல்லாமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான் உங்களுக்கு ஷிப்பிங் ஃபீயோட. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தான். சூப்பராக இருக்குது. இப்போ இது யூனிஃபார்மில் வந்திருக்கு. லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம், சிங்கிள் பீஸ் தான் இருந்துச்சு. இப்போ யூனிஃபார்மில் வந்திருக்கு. நல்ல ஒரு ஒயின் கலரில் உங்களுக்கு சூப்பராக ஸ்டோன் ஒர்க் வச்சு சாரி ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்தது. ஜரி பார்டர் தான். இதெல்லாமே வீவிங் தான் உங்களுக்கு. ஜாலர் ஒர்க் கூட வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பல்லு நல்லா நீட்டாக ரிச்சாக இருக்குது. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். ஸ்லீவுக்கு உங்களுக்கு அந்த பார்டர் கொடுத்துருவாங்க. எந்த சாரியும் ஆஃபர் ப்ரைஸ் தான் உங்களுக்கு just five fifty only shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் இருக்குது. Five fifty only. இதில் வந்து கலர்ஸ் கூட இருக்குது.
Pink and blue colour. Pink கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பார்டரில் வந்துடுது. ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் வந்துடுது. நல்லா சாஃப்டாக இருக்கும். நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். Five fifty rupees. Next பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்னேகா க்ரீன் வித் பர்பிள் கலரில் மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். அண்ட் இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு பார்டரில் வந்துடும். டாப்பில் வந்துட்டு பார்டர்லெஸ் தான். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு இந்த கலர் தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் பூனம் சாரி கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ராமா க்ரீனில் உங்களுக்கு ப்ளூ கலரில் ப்ளூ கலரில் ப்ளவு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. நல்ல ஒரு சாஃப்டான பூனம் சாரி தான். கொஞ்சம் ஹைட் வெயிட்டாக இருப்பீங்க அப்படின்னா பார்த்துட்டு ப்ளவுஸ் கட் பண்ணுங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. சாரி, நீங்கள் ஏதாவது ஒரு சாரி கூட நீங்கள் எடுத்துக்கணும். ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். நீங்கள் இன்னொரு சாரி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணுற மாதிரியும், ஷிப்பிங் வந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான் வரும். டுவெண்ட்டி ஃபைவா ஓகே, டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு சாரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே வந்து அதே டிசைனில் உங்களுக்கு சேம் டிசைனில் blue and pink colour one fifty only. Same அதே டிசைனில் உங்களுக்கு red and blue colour contrast colour தான் உங்களுக்கு ப்ளவுஸ் பல்லு வந்துடும். இந்த சாரி வந்துட்டு உங்களுக்கு ப்ளூ கலர் தான். இது வந்து இந்த மாதிரி லீஃப் டிசைனில் வந்துடுது. இது வந்து பல்லு, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. One fifty only. சூப்பரான எல்லோ கலர், பியூட்டிஃபுல் எல்லோவில் உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்டான ஒரு பூனம் சாரி தான் இதுவும். Yellow with maroon colour blouse and pallu. Same அதே டிசைனில் உங்களுக்கு ராமா கலர், ராமா ப்ளூவில் உங்களுக்கு வந்துடுது. இதுக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். One fifty only. இதெல்லாம் ஆடி ஆஃபருங்க, அள்ளிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே டிசைனில் உங்களுக்கு pink and blue colour, pink and blue கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் வந்துடுது.
Next same அதே டிசைனில் உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துடுது. அதே டிசைன் தான் உங்களுக்கு க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. One fifty only. Next நம்ம பார்க்க போகிறது கோட்டா காட்டனில் நல்ல அழகான ஜரி பார்டரில் சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தான் இது. இந்த சாரிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்துடும். அதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பர்வாக இருக்குது. இது லாஸ்ட் டைம் நம்ம போட்டிருந்தோம், செம மோஸ்ட் வாண்டடாக போச்சு. இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து இந்த சாரிக்கு வரக்கூடிய பார்டருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four eighty only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. பிடிச்சிருந்தா கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்துடலாம். பிங்க் அண்ட் லைட் ஒரு லாவெண்டர் கலர் மாதிரி இருக்கும். சூப்பர்வாக இருக்குது. இந்த சாரியும் அழகாக குட்டி குட்டியாக உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. சாரி கலர்லேயே உங்களுக்கு குட்டி குட்டியாக ஃப்ளோரல் டிசைன் போட்டு ப்ளவுஸ் வந்துடுது. ஃபோர் எயிட்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு இது வந்து ஒரு ஐஸ் க்ரீன் மாதிரி இருக்குது. ஐஸ் ப்ளூ சொல்லலாமா, பீகாக் டிசைன் போட்டிருக்குங்க. கிரே கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. பல்லும் இருக்குது. பீகாக் டிசைன் வந்துடுது. சாரிக்கு பீகாக் டிசைன் வந்துடுது. சூப்பராக இருக்குது. பிங்க் அண்ட் க்ரீன் கலரில் ஃப்ளோரல் டிசைன், பல்லு. இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு லைட் பிஸ்தா க்ரீனில் பிங்க் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. குட்டி குட்டி அழகாக ஃப்ளோரல் டிசைன் போட்டு செம்ம சூப்பராக இருக்குது. பல்லு,
தெரியல யாருன்னு. அப்புறம் அந்த அக்கா எதுக்குடா உள்ள வந்த, என்னடா யாரா நீ உள்ள வந்த அப்படின்னு. இல்ல வேலைக்கு
ப்ளவுஸ் இது கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ்.
வாங்கி கொடுக்குற வேலைக்கு ஆள் வச்சிருக்கீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவார்டு பண்ணிட்டியா? டேய் அக்கா அங்க வந்து கேளுங்களேன், நான் போலீஸ்டா, அந்த போலீஸ்கார ஃபோன் பண்ணவாடா, முக்கிய போயிட்டு சாரிக்கா சாரிக்கான்னு சுத்தி சுத்தி பாக்குறியா வந்து. அன்னைக்கு ஒருத்தன் வந்து பார்த்தேன் பாருங்க சுத்தி அந்த மாதிரி இருக்கும். ஆ.
கிரே கலரில் அழகான லைட் ஆஷ் கலரில் உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துட்றாங்க. இந்த சாரிக்கு உங்களுக்கு பல்லு வந்துடுது. அண்ட் பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பிங்க் கலரில் ப்ளவுஸும் வந்துடுது.
கேட்பான் பண்ணுவீங்களாண்டு நீங்க அதுக்காண்டி பேசுவீங்களா கேட்பாங்க.
இது வந்து ப்ளவுஸ்.
சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். பியூட்டிஃபுல்லான எல்லோ வித் அழகான எல்லோ வித் க்ரீன் கலரில் உங்களுக்கு கலம்கரி டிசைனில் வந்துடுது. லைட் வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கு டெய்லி ஆஃபீஸ்க்கு வேர் பண்ணுறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு லைட் வெயிட் காட்டன் சாரி தான். நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் இது. பல்லு அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இது. சாரோட ஃபுல் வியூவுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு க்ரே கலரில் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துட்றாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது ப்ளூ கலரில். சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இதுதான் சாரியோட ப்ளவுஸ் அண்ட் பல்லு கோமாதா டிசைன் போட்டுருக்குங்க. சூப்பராக இருக்குங்க சாரி. லைட் பிஸ்தா க்ரீன், அதில் வந்துட்டு உங்களுக்கு பர்பிள் கலரில் இதுலேயும் உருவம் இருக்குது, பீகாக் டிசைன் போட்டிருக்காங்க.
அப்பா பைக் தான், நானும் பைக் தான். ஆ.
பல்லு ஜாலர் ஒர்க்கு, கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பரான கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது சாரி. எல்லாமே சிங்கிள் பீஸ் தாங்க இருக்குது. ஃபோர் எயிட்டி. லைட் சிமெண்ட் கலரில் பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பர்பிள் கலரில் அழகாக இருக்குது. பீகாக் டிசைன் போட்டிருக்கு. இதுலேயும் உங்களுக்கு பல்லு இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். பியூட்டிஃபுல் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பர்வாக இருக்குது. டிசைன்ஸும் உங்களுக்கு இந்த ப்ரைஸுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. கோட்டா காட்டன்லேயே உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீஸ். கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அமேசிங்காக இருக்குது. அண்ட் இந்த சாரியோட அழகான ஒரு லைட் பிங்க் கலர் ஷேடில் ஐஸ் ப்ளூவில் பார்டர் வந்துடுது. இந்த சாரிக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடும், பல்லும் வந்துடும். எல்லா சாரிக்குமே லைட் வெயிட்டாக இருக்கும் இந்த காட்டன். நீங்கள் அழகாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு, சூப்பராக இருக்கும். இதோட ஆக்சுவல் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். நம்ம ஆடி ஆஃபராக ஃபோர் எயிட்டிக்கு நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ப்ளூ வித் ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர், சூப்பராக இருக்குது. இந்த சாரிக்கு பல்லு இருக்குது. அண்ட் ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடுது. சூப்பர்வாக இருக்குங்க. சாரீஸ் எல்லாம் செம்ம சூப்பர்வாக இருக்குங்க. Just four eighty only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஸோ கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது, மல்டிபிள்ஸ் இல்லை. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை உடனே பார்த்துட்டு பிடிச்ச கலரை குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு light grey with pink colour தான். இதுவும் கலம்கரி டிசைனாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் பல்லும் வந்துடுது. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். And thank you so much for your love and support friends.